புதுக்கோட்டையிலிருந்து காரையூர் செல்லும் வழியில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. புல்வயல் கிராமத்திற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. குமரமலை விலக்கு என்னும் இடத்தில் இறங்கி குமரமலை ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பழனிமலையில் உள்ள முருகப்பெருமானைப் போன்று இங்குள்ள மூலவர் இடுப்பில் கை வைக்காமல் கைகளை தொங்கவிட்டபடி அருள்பாலிக்கிறார். கோயிலின் தீர்த்தம் சங்குசுனை தீர்த்தம் ஆகும். ஒரு பக்தருக்காக பழனி ஆண்டவர் மனமிறங்கி இங்கு காட்சியளித்ததாக கூறப்படுகிறது. இங்கேயுள்ள மலையில் பாதத்தை வரைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினால் வாத நோய் நீங்கும் என்று நம்புகின்றனர். பல கிராமங்களிலிருந்தும் பாதயாத்திரையாக பக்தர்கள் இங்கு வந்து அருளை பெறுகிறார்கள்.